அனுதினமும் ஒரு அருட்கவிதை. அப்பா, அப்பப்பா, எப்பப்பா, அவர்தான் உன் அப்பா. அப்பாடா, அவர்தான் அப்பாடா. அப்பாடா என்று ஓய்வெடுக்கத் தெரியாதவர். எப்பாடு பட்டாலும் அவர் இப்பாடு போதுமென்று ஒரு நாளும் இருந்ததில்லையே. எப்பாடு பட்டாலும் அவர் இப்பாடு போதுமென்று ஒரு நாளும் இருந்ததில்லையே. கூப்பாடு போடாமல் தன் குடும்பத்துக்காக சிலுவைப்பாடு என்றாலும் அதை சுமக்க தவறியதில்லையே. சிலுவைப்பாடு என்றாலும் அதை சுமக்க தவறியதில்லையே. நீ பிற்பாடு நலமாக வளமாக வாழ்வதற்கு அவர் தியாகத்தை தவிர வேறு ஏதடா ஏற்பாடு? ஆனால் நீ அவரை பிற்பாடு பார்த்து கொள்ளாவிடில் உனக்குத்தான் பெரும்பாடு. ஆனால் நீ அவரை பிற்பாடு பார்த்து கொள்ளாவிடில் உனக்குத்தான் பெரும்பாடு. இதுதான் உன் வாழ்க்கையின் மெய் வாய்ப்பாடு. இதுதான் உன் வாழ்க்கையின் மெய் வாய்ப்பாடு. ஏனெனில் அவர்தான் உன் அப்பாடா. அவர் உன் அப்பாடா. இதை நான் உனக்குச் சொல்வதில் என்ன தப்பாடா? இதை நான் உனக்குச் சொல்வதில் என்ன தப்பாடா? அருட்கவி ஆனந்தன்.